கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு சாதகமாக அமைகிறதா என்று பார்த்தால் கண்டச்சனியாக சனி முழுமையாக அமர்கிறார். சனியின் அமைப்பு உறுதியாகவே ஒரு சாதகமற்ற சூழலை தான் ஏற்படுத்துகிறது. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிக கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு ஆண்டாக உறுதியாகவே இந்த வருடம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மிக சாதகமானவராகவும் ராசியின் அதிபதியான புதனை சனி பகவான் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறாருங்க. எனவே அவர் கண்டச்சனியாக அமருவது நிச்சயம் சற்று சாதகமற்ற சூழல்தான். ஏனென்றால் எதிர்பாராத சில நிகழ்வுகளை திடீர் திடீரென சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சனியின் அமைப்பு உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கிறது. எனவே உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முடிவுகளை எடுக்காமல் கூடுதல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருந்தால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே வேளையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் கர்மஸ்தானத்திலும் பிறகு லாபம், பிறகு விரயம் என மூன்று இடங்களில் வலம் வரப்போகிறார். குருவின் அமைப்பு வருடத்தின் முற்பகுதியில் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் பிற்பகுதியில் அமோகமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுகிறார். குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மாற்றுவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பால் வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. சனி சாதகமற்று இருந்தாலும் குரு நிறைந்த நன்மையை ஏற்படுத்துகிறார். அதேபோன்று கேது விரயத்தில் இருக்கிறார், இறுதியில் லாபத்தில் நுழைகிறார். பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் கேதுவின் வீரியம் குறைவதால் நிச்சயமாக எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பயங்களும் விலகி நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். அதே வேளையில் யோகத்தை வலுப்படுத்துகிறாருங்க ராகு. ராகு அமோகமான நன்மையை இந்த வருடம் முழுவதும் அள்ளி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வலிமை வாய்ந்த நான்கு கிரக நிலைகளில் நிச்சயமாக சனியும் மிக சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலம் வரக்கூடிய வேளையில் கேதுவும் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறார். இந்த இரு கிரகநிலைகளை தவிர்த்து மற்ற கிரகநிலைகள் சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. என்றால் செவ்வாய் உச்சபலம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் உள்ளிட்ட கிரகநிலைகள் பனிரெண்டு இடங்களிலும் மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு உண்டு. பெரும்பாலும் சனியை தவிர மற்ற கிரகநிலைகள் மிக சாதகமான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை, அதாவது ஒரு வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது நிச்சயமாக விரதம் இருந்து சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையை கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் மதியம் ரெண்டு மணிக்குள் தவறாது யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அமோகமான ஆண்டாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைவதற்கான சந்தர்ப்பத்தை கண்டச்சனியாக இருந்தாலும் சனி பகவான் மாற்றிக் கொடுப்பார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை கன்னிராசிக்காரர்களுக்கு.